வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். திருமணம் சார்ந்த விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய வரிசையில் இன்னைக்கு லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தாலும் அல்லது காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் இடமான சுக்கிரன் இருந்தாலும், அதாவது துலாத்தில் சுக்கிரன் இருந்தாலும், இந்த இரண்டு பாகத்தில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான திருமண அமைப்புகள் அவர்களுக்கு உருவாகும், ஆணுக்கு பெண் எவ்வாறு அமைவார், பெண்ணுக்கு ஆண் எப்படி அமைவாங்க என்ற விஷயத்தை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். இதில் நீங்கள் பெருசாக குழப்பிக்கவே வேண்டியதில்லை. உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி இருக்கான்னு பாருங்கள், இல்லை துலாத்தில் சுக்கிரன், இந்த ரெண்டு விஷயத்துக்கும் எடுத்துக்கலாம். இது ரெண்டும் ஒரே நேரத்தில் இருக்கணுன்ற விஷயமும் கிடையாது. ஆமாம், இது ரெண்டில் ஒரு ஆப்ஷன் கூட இருக்கலாம். இந்த இரண்டு விதமான பாவக அமைப்புகளும் ஒத்த பலன்களை கொடுக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் இருக்கும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஆமாம், இந்த அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிக மிக உன்னதமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிறப்பான அமைப்பு, இருக்கிறதுலே ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஜாதகத்தில் எனி தோஷம், அதாவது எந்த தோஷம் இருந்தாலும், ராகு கேதுக்களாகவோ செவ்வாய்களாகவோ தோஷம் இருந்தாலும், இது அந்த தோஷத்தை ஒரு விதிவிலக்கு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த தோஷத்தெல்லாம் ஒரு நல்வகைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். கணவர் மனைவி மேட்ச் ஃபார் ஈச் அதராக இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா வந்தாங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உறவுகளில் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு, தெரிந்த நபர், அறிந்த நபர், புரிந்த நபர், பரிச்சயமான நபர், உள்ளூரிலே திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பில் நடக்கும். ஆமாம், சமுதாய அமைப்பு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துள்ள குடும்பமாக இருக்கும். பெரிய குடும்பம்பா, நல்ல மதிப்பு மரியாதையான குடும்பம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு இடத்துல நடக்கும். திருமண வாழ்க்கைக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு உயர்வுகளை கொடுக்கும் உன்னதமான அமைப்பு இது. ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துலையோ அல்லது துலாத்தில் சுக்கிரன் இருந்தாலோ இந்த அமைப்புகள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். திருமணத்துக்கு பிறகு மனைவி பெயரில் தொழில் செய்யக்கூடிய அமைப்பு. ஏழாம் அதிபதி ஏழு இருந்தால் கண்டிப்பாக தன்னுடைய மனைவி பெயரில் தொழில் செய்யுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி தொழில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அலாவிதிய கற்பனை திறன் உண்டு அப்படின்னு சொல்லலாம். நிறைய கற்பனை வளம் மிகுந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அழகு மிகுந்த கலத்திரம், ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டேன் மேட்ச் ஃபார் ஈச் அதர்னு சொல்லிட்டு, மிக மிக அழகு மிகுந்த கலத்திரம். கணவனுக்கு மனைவி அழகானவங்க, மனைவிக்கு கணவன் அழகான கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு இந்த அமைப்பை நம்ம சொல்லலாம். இந்த ஏழாம் அதிபதி ஏழுலையோ துலாத்திலேயோ சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எந்த மாசத்துல பிறந்தக்கூடிய மணாளன் அமைவாங்க அப்படின்னா, கார்த்தி மாசத்துல பிறந்திருக்கலாம், தை மாதத்தில் பிறந்திருக்கலாம், சித்திரை மாசி இந்த மாதத்தில் பிறந்தக்கூடிய நபர்கள் வரனாக வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. என்ன கிழமையில பிறந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை அல்லது புதன்கிழமை, இந்த மூன்று கிழமைகளில் பிறந்த நபர்கள் வரன்களாக வருவதற்கு அதீத வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எந்த நட்சத்திரத்தில் மணவாளன் மணவா மணமகள் அமைவாக அப்படின்னா, கேதுவுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் நம் மனைவிக்கு கணவனும் கணவிக்கு மனைவியும் அமைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மேற்கு அல்லது தெற்கு சம்பந்தப்படக்கூடிய அமைப்பு, தன்னுடைய வீட்டிற்கிலிருந்து மேற்கு திசையாகவோ தெற்கு திசையாகவோ வரன்கள் அமையும். அப்படி இல்லை அப்படின்னா தலைவாசல் மேற்கு பகுதியிலையோ தெற்கு பகுதியிலையோ இருப்பதற்கு தொண்ணூறு சதவீதங்கள் வாய்ப்பு உண்டு. சரி நேயர்களே, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு துணுக்கு செய்திகள் போல தான், சின்ன சின்ன ஹிண்ட்ஸு தான். முழுமையான உங்கள் ஜாதகத்தை பதிவு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்க, தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோக்குள்ள ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம்.